முதலமைச்சருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அவருடைய சொந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி வந்த மாதிரி எனக்கு தெரியல அடிக்கடி சுற்றுப்பயணம் சென்றிருக்காரு பொருளாதார நிச்சயம் மகா மோசம் கிட்ட திருட்டுலாம் இந்தியா தமிழ்நாட்டுல நடந்தே கிடையாது ஹாஸ்பிட்டல் கிட்ட கிட்டி திருட்டு கொலை கொள்ளை போடக்கூடிய இடம் பூரா தகராறு விட்டு குத்து நடக்குதுல தமிழ்நாட்டுக்கு முன்னாடி வேற எந்த சேட்டும் இல்லை இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட

எப்பவுமே ஒரு கட்சியில ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா தலைமையை நம்ம கட்டுப்படுத்த இவரு வந்து பல காலகட்டங்களில் எம்பி ஓட இருந்தாரு குறையா சொல்லவே இல்லை ஒரு பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு கொடுக்கறதுக்கு இவருக்கு ரைட்டு கிடையாது முதல்ல ஒரு அமைப்பு செயலாளர் அப்படி ஆளான காலக்கெடு கொடுத்தா என்னத்துக்கு இந்த கட்சி இருக்கு கஷ்டப்பட்டு எடுத்து கட்சியை வளர்த்து போட்டு அந்த மாதிரி ஓரளவு கட்சியை வளர்த்து கொண்டாந்து அவரு வந்து மக்களிடம் திரட்டி ஓட்ட சேர்த்து எம்ஜிஆர் ஆச்சு அம்மா ஆட்சி பாடுபட்டு இருக்காரு நீங்க அதை உதவுவதை விட்டுட்டு அவருக்கு தொந்தரவு போனா எப்படி நாடு ஏற்றுக்கொள்ளுவ மக்களை ஏற்றுக்கொள்வார்கள் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அவருடைய ஓடக்கூடிய ரத்தம் அண்ணா திமுக ரத்தம்னு அதுக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க ரத்தத்திலே வந்து ஏ பி ஏ பார்த்துட்டு தான் உண்டு அண்ணா எல்லாம் கிடையாது அப்போ

வெளியில வெளிய மேடைக்கு மப்பிடிக்கு ஒரு சிம்பு வாங்குறதுக்கு எனக்கு எந்த பதவி தேவை முன்னு சொல்லுங்க பாப்போம் அவரு தான் சொன்னாரு எனக்கு வந்து எந்த பதவியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மோடி அவரும் எனக்கு டெப்டிஷியம் கொடுத்தாங்க சொல்லலாமா இதை போய் ஒரு பாரத பிரதமர் கொடுத்தா வெளியில போய் ரைட்டு இப்ப நீங்க கேட்டீங்க எனக்கு எந்த பதவி இல்லை எந்த பதவி இல்லைன்னு சொல்லு அதுக்கு அர்த்தமே பதவி வேண்டும் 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 உங்களுக்கு ஒன்றிணைய வாய்ப்பு இருக்க வாய்ப்பு கிடையாது தெளிவா இருக்குல்ல சார் ஒன்றிணைக்க நான் தான் கேட்ட கேள்வி யாருமே ஆன்சர் பண்ண ஒன்றிணைந்தா நீ எதை எதை யாரை ஒன்றி இணைக்கணுங்க எதுக்கு ஒன்றி இணைக்கணுங்க போட்டு சதவீதம் போயிட்டு இருக்கீங்க உங்க கூட ஏங்க நீங்க ஒன்றி இணைய எதுக்கு எடப்பாடிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க ஒன்றி இணைய ஒன்றி இணையம் சொல்லி உங்களால எத்தனை இருக்காங்க உங்க கூட எத்தனை இருக்காங்க நான் முறையா சொல்லவே இல்லை வந்து கட்சி நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே இவரு செங்கோட்டையன் இப்ப எல்லாம் இந்த நடவடிக்கை எடுக்கல அசெம்பலி நேரத்துல நாங்க எல்லாருமே பேசியிருக்கோம் மூத்த தலைவர்லாம் போய் பேசியிருக்கோம் அவரு டெல்லியை போயிருக்காரு பார்த்துருக்காரு வந்திருக்காரு இப்படி யாராலே டெல்லிக்கு அங்க போய் பத்து நாள் கெடு கொடுத்தா அவரு போய் செயலா என்ன செய்வாரு அதை சொல்லுங்க நீங்க ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுதுங்க யாரு யாரை ஒருங்கிணைக்காரு நான் சொல்லலா ரத்தம் அண்ணா திமுக ரத்தம் யார் சொன்னாலும் அவங்களுக்கு சரி தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்